அப்படி சொல்ல இது என்ன அனிமல் இது வந்து புலிங்க புலி ஆமா இது என்னது இதும் புலி தாங்க இது திருப்புலி மதுர வீரன் தான் புரியல ஆனே ஐயா எதுக்கு எதுனாலே அது திருப்புலின்றீங்க ஐயா திரும்பிச்சலங்க யா அதான் திருப்புலி ஐயா

முடியல முடியல ஹலோ ஐயா நீங்க ஏன் சாண்டிட்டு பேசுறீங்க ஐயா எனக்கும் பேலன்ஸ் இல்லங்க அடுப்பு எந்திரா மையலார் சரிங்க இது என்னங்கயா மாடுலேஷன்ங்கயா இது என்ன பொருள் என்ன மாடு மாடு சரி இது என்னங்கயா கீழ மாடு கால் கிட்ட இருக்குல காலை மாடு மதுரவீரன் தானே ஓ நீ அப்படி வரியா கால் கிட்ட இருந்தா காலமா ஆமா அப்ப மலை மேல வச்சா நான் மலமாடா இது என்ன பிரமாதம் இது கூட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா என்னங்க ஐயா போட்டு ஐயா இது என்னதுங்க ஐயா இது என்ன என்னன்னு கேக்குறீங்க நீங்களே சொல்லிட்டு அப்படியே போங்கயா என்னடா பைந்திட்டியா பீ ப்ளீஸ் என்ன விட்டுடு பீ இத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாம மாட்டிக்கிட்டே ப்ளீஸ்

அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா ஐயா விருது இது விருது இது தள்ளி விருலையே விருது நகர் விருது கொஞ்சம் நகர்ந்து இருக்குல ஐயோ இங்க படுத்துற நிமிஷனால தாங்க முடியலையே தல வலிக்குதா தல வலிக்குதே ஒரு நகைச்சுவையை நம்ம எப்ப முடிக்கணும்னா மக்கள் கோவப்படுறப்ப முடிச்சிடணும் அப்படினா நான் ஆரம்பத்திலேயே முடிச்சிருக்கோம் அதே எடுக்கிற முடிவுல நமக்கு சாதகமாட்டா யார் சரியா என்ன என்னய்யா செய்யறேன் என்னய்யா செய்ய ஐயோ அடிக்காது என்ன அக்கீழ உழுது அடி உழு ஐயோ அடி அடி பழமாக விழுகுது அடியா பழமாக விழுகுது அதை வேறே ஞாபகம் நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்க தம்பி மறக்க முடியல சொல்லுங்க ஆ எங்களை எதுக்காக கூப்பிட்டு விருது கொடுத்துருக்காங்கன்னா கை நட்டு இதுக்காக தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க என்னது செல்ப்ரிட்டி நான் அப்படியே ஆயிட்டேன்